ஆமென். ஆமென். கர்த்தர் அவருக்கு கொடுத்த வார்த்தை மூலமாக கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்தார். அதுக்கு நாங்கள் நன்றி செலுத்துவோம். இப்பொழுது ஆஹ், ப- இப்பொழுது ம், பாஸ்டர் நயோமி லோகன் அவர்களை யாவரும் அன்போடு வரவழைப்போமாக. Praise pastor.
Praise Lord அம்மா, பிரைஸ் லார்ட்.
ஆமென், ஆமென். வாருங்கள், வந்து உங்கள் வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஆமேன், ஹல்லேலூயா.
ஆமென்.
இந்த வேளையிலே கூட நாங்க செபிப்போம். எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு தருகிறோம் தகப்பனே. உம்முடைய கரம் கூட இருந்து எங்களை வழி நடத்துகிறபடியாலும் ஸ்தோத்தரிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை நீர் ஆசீர்வதித்தருளும்படி செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன். நீங்க மட்டும் இல்லை என்னாக்கா, எங்கோ நான் மண்ணாய் போயிருப்பேன். நீங்க மட்டும் இல்லை என்னாக்கா, எங்கோ நான் மண்ணாய் போயிருப்பேன். பித்த மனசு அது பித்து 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 பித்து, பிள்ளை மனசு அது கல்லு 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 கல்லு. எந்தன் மனம் கல்லப்பா, உந்தன் மனம் பித்தப்பா, ஏற்றுக்கொள்ளும் ஏசப்பா, உந்தன் பிள்ளை நானப்பா. நீங்க மட்டும் இல்லை என்னாக்கா, எங்கோ நான் மண்ணாய் போயிருப்பேன். துன்பத்தின் பாதையில் எல்லாம் அப்பா அப்பா தோளோடு சுமந்து கொண்டீரே. தந்தை போல் தாயை போல காத்து கொண்டீரே, மார்போடு சேர்த்தணைத்தீரே. தந்தை போல் தாயை போல காத்து கொண்டீரே, மார்போடு சேர்த்து கொண்டீரே. பித்த மனசு அது பித்து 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 பித்து, பிள்ளை மனசு அது கல்லு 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 கல்லு. எந்தன் மனம் கல்லப்பா, உந்தன் மனம் பித்தப்பா, ஏற்றுக்கொள்ளும் இயேசப்பா, உந்தன் பிள்ளை நானப்பா. நான் அழுத வேளையில் எல்லாம் அப்பா அப்பா கண்ணீரை துடைக்க வந்தீரே. ஏ அன்பிழந்த வேளையில் எல்லாம் எனக்கு அன்பு தந்து அரவணைத்தீரே. அன்பிழந்த வேளையில் எல்லாம் எனக்கு அன்பு தந்து அரவணைத்தீரே. பித்த மனசு அது பித்து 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 பித்து, பிள்ளை மனசு அது கல்லு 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 கல்லு. எந்தன் மனம் கல்லப்பா, உந்தன் மனம் பித்தப்பா, ஏற்றுக்கொள்ளும் இயேசப்பா, உந்தன் பிள்ளை நானப்பா.
பாவத்தில் சூழ்ந்த என்னையே அப்பா அப்பா உம் கையால் உருவாக்கினீரே. பாவத்தில் சூழ்ந்த என்னையே அப்பா அப்பா உம் கையால் உருவாக்கினீரே. உம் வார்த்தையால் என்னை தினந்தோறும் வழிகளில் நடத்தி சென்றீரே. உமது வார்த்தையால் என்னை தினந்தோறும் வழிகளில் நடத்தி சென்றீரே. பித்த மனசு அது பித்து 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 பித்து, பிள்ளை மனசு அது கல்லு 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 கல்லு. எந்தன் மனம் கல்லப்பா உந்தன் மனம் பித்தப்பா, ஏற்றுக்கொள்ளும் இயேசப்பா உந்தன் பிள்ளை நானப்பா. ஹல்லேலூயா. அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே சங்கீதம் அறுபத்தி ரெண்டை இந்த வேளையிலே நாங்கள் தியானம் செய்ய போகிறோம். சங்கீதம் என்பது அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய துன்ப நேரத்திலே, நம்முடைய சூழ்நிலைகள் மத்தியிலே நெருக்கப்படுகிற வேளையிலே சங்கீதங்களை நாங்கள் தியானமாய் எடுத்துக் கொள்ளுகின்ற வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாயிருக்கும். ஹல்லேலூயா. ரெண்டு முறை நான் இந்த காரியத்தை குறித்து அனுபவிச்சிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஒரு முறை நம்முடைய டஃபரன் சர்ச்சிலே பெரிய பிரச்சனை. ஹல்லேலூயா. அப்பொழுது ஒரு சில சனங்கள் எங்களை விட்டு போனார்கள். அப்பொழுது என் இருதயத்திலே பயங்கர வேதனை. ஹல்லேலூயா. அந்த வேளையிலே நான் சங்கீதத்தை எடுத்து அந்த பைபிள் ஸ்டடியிலே எடுத்து தியானம் செய்ய தொடங்கினேன். ஹல்லேலூயா. ஆவியானவர் எங்களை நடத்துகிற விதத்திலே அந்த வேளையிலே தேவன் எனக்கு பெரியதான ஒரு ஆறுதலை கொடுத்தார். ஹல்லேலூயா. அதே போல என்னுடைய மகனுடைய காரியத்திலே நான் முன்பும் சொல்லியிருக்கிறேன், அவருடைய ஹார்ட் சர்ஜரியில இந்த சங்கீதங்களை எடுத்து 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 நான் நூற்றுக்கும் மேற்பட்ட சங்கீதங்களை அந்த நாளிலே நான் கிட்டத்தட்ட நான்கு மணித்தியாலும் அவனுக்கு அந்த ஹார்ட்டை நிப்பாட்டி அவருக்கு சர்ஜரி பண்ணுகின்ற வேளையில இருதயம் முழுவதும் ஒரு பயமும், அது மட்டுமல்ல ஒரு வேதனையும், இப்படிப்பட்ட காரியங்களை என்னை நெருக்கின வேளையிலே இந்த சங்கீதம் எனக்கு உணவாயிருந்தது. ஆனப்படி நான் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளை, எரேமியா சொல்லுகிறார், உம்முடைய வார்த்தை கிடைத்த உடனே அதை நான் உட்கொண்டேன் என்று. ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய அழைப்பு பாருங்கள், இந்த ஆகாயத்திலே சிலம்பம் பண்ணுகிற காரியம் அல்ல. தேவ ஜனங்கள் என்னென்ன காரியங்களுக்கு ஊடாக கடந்து செல்லுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும். அவர்கள் எழுந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. எழுந்து நின்று தேவனுடைய மகிமை அவர்கள் காண வேண்டும். ஹல்லேலூயா. விடுதலையாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய அழைப்பு. அப்படினால் இந்த சங்கீதம் அறுபத்தி ரெண்டை நாங்கள் பார்க்கின்ற வேளையிலே அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். ஹல்லேலூயா. பாருங்கள், இன்றைக்கு அநேக ஜனங்கள் ஆஹ் வெவ்வேறு நோக்குகளோடு பயணம் செய்கிறார்கள். ஹல்லேலூயா. சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் இடறி விழுந்தார்கள், ஆனால் நாங்களோ நிமிர்ந்து நிற்கிறோம் சொல்லி சங்கீதக்காரனே சொல்லுகிறான். அனுப்படினால் இங்கே பாருங்கள், தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்கள், ஒரு ஒரு மனுஷன் மூன்று விதமான கூறுள்ளவன். அவனுக்கு அவன் ஆவி மனுஷன், அது மட்டுமல்ல அவனுக்கு ஒரு சரீரம் உண்டு, அவனுக்கு ஒரு ஆத்துமா உண்டு. இந்த ஆத்துமாவில தான் பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய சிந்தனை மண்டலங்கள், நாங்கள் எடுக்கின்ற முடிவுகள், நம்முடைய வில் பவர்கள், இன்டலெக்சுவல் பவர்கள், ஹல்லேலூயா, சிந்திக்கின்ற காரியங்கள், இதெல்லாம் அந்த ஆத்துமாக்களுக்குள்ள வேதனைகள், அந்த இமோஷனல்கள் எல்லாம் அதற்குள்ளதான் அடங்கி இருக்கிறது ஆத்துமாவில. ஹல்லேலூயா. அப்படினால் அங்கே அவன் சொல்லுகிறான், தேவனை நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே பாருங்கள், இந்த எங்களுக்கு பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள், தாய் பிள்ளை என்கின்ற உறவு. அந்த சிறிய வயதிலே பாருங்கள், அந்த பிள்ளை பிறந்து அந்த ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு பிற்பாடு பார்க்கிற வேளையில அந்த பிள்ளைக்கு தாயை நன்றாக தெரியும். அப்பொழுது அதனுடைய கண்கள் எந்த நேரம் அந்த தாயே பார்த்து கொண்டிருக்கும். அந்த தாய் வேலை செய்தால்னு எது செய்தால்னா அந்த பிள்ளை அந்த கண்ணோடு கண் பொருந்தி இருக்கின்ற ஒரு வாழ்க்கை ஹல்லேலூயா, அது மிகவும் அற்புதமாக இருக்கும். அதே போலதான் இந்த தாவீது சொல்லுகிறான், ஹல்லேலூயா, யார் மேலும் அவன் நோக்கி பார்க்கவில்லை. ஹல்லேலூயா. அவன் தன்னை நோக்கி அங்கே ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே அங்கே பாம்புகளினால் கடிக்கப்பட்ட வேளையிலே அவர்கள் அந்த அவர்களுக்கு மோசே மூலம் தேவன் அங்கே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஒரு வெண்கல சர்ப்பத்தை எடுத்து ஒரு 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 தடியிலே அதை கட்டி அதை பார்க்க சொல்லி சொல்கிறார். அந்த சர்ப்பத்தை நோக்கி பார்த்த வேளையிலெல்லாம் அவர்கள் சுகமடைந்தார். ஹல்லேலூயா. அதாவது சர்ப்பம் இப்படித்தான், சர்ப்பம் மரிக்கப்பட்ட சர்ப்பம், இதாலே ஒன்றுமே செய்ய முடியாது. ஹல்லேலூயா. அப்படின்னு அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா, ஆஹ் இங்கேயும் தாவீதினுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான வேதனைகள், கண்ணீர்கள். அவன் ஒரு தடவை சவுலுக்கு சொல்கிறான், என்னை அந்நிய தேசத்திலே என்னை அழிய விட்டது என்ன? ஹல்லேலூயா. ஆனப்படி நான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அவனுடைய வாழ்க்கையில ஆறுதல் சொல்வதற்கு ஒருவருமே இல்லை. இன்றைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக நான் டிவியிலே ஒரு காரியத்தை பார்த்து கொண்டிருந்தேன். ஹல்லேலூயா. ஒரு குருவானவர், கத்தோலிக்க குருவானவர், அவர் ஒரு சில காரியங்களை சொல்லி கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட மூன்று பேர் அடுத்தடுத்த மாசத்திலே அவர்கள் குருவானவர், மூன்று குருவானவர்கள் அங்கே தற்கொலை செய்து மரித்திருக்கிறார்கள். அவர் அதுக்குரிய காரணங்களை சொல்லுகிறார். எப்படின்னு சொல்லி சொன்னால், ஹல்லேலூயா, அந்த குருமார்களுக்கு அந்த வாழ்க்கையிலே இந்த ஒரு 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 தனிமை, அது மட்டுமல்ல, அவர்களை அங்கே விசாரிப்பதற்கு ஒருவரும் இல்லை, அவர்களை ஆதரிப்பதற்கு ஒருவரும் இல்லை, அவர்களுக்கு யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. இப்படிப்பட்ட அநேக காரியங்களை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது உண்மைதான். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் பாருங்கள், நம்முடைய நம்முடைய தனிப்பட்ட ஒரு சுற்று வட்டாரத்திலே நமக்கு என்று சொல்லி ஆவிக்குரிய நண்பர்கள் இருக்க வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு கூட பாருங்கள், பன்னிரண்டு சீசர்கள். அதற்கு பிற்பாடு அவருடைய அந்த இன்னர் சர்க்கிள்ல அங்கே பேதுரு இருந்திருக்கிறார், யோவான் இருந்திருக்கிறார். ஆனபடினால் நமக்கு கூட அது வந்து நாங்கள் மற்றவர்களை பற்றி குறை சொல்வதோ கோல் சொல்வதோ அல்ல. ஹல்லேலூயா. ஒருவர் பாரத்தை ஒருவர் நாங்கள் சுமந்து கொண்டு வது. ஹல்லேலூயா. அப்படி நமக்கு ஒரு நல்ல நண்பர்கள், ஹல்லேலூயா, உங்க உங்களுடைய காரியங்களை எடுத்து தங்களுடைய காரியங்களை போல் விசாரிக்கிற நல்ல நண்பர்கள் இருப்பார்களாக இருந்தால் அது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதனுடைய நல்ல மனுஷர்களை நீங்க கண்டுபிடிக்க வேண்டும். ஆவியானவரிடத்துல உதவி கேட்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆனப்படினா தேவனை நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்புவார். அங்கே தாவீதுக்கு பாருங்கள், அவன் வனாந்திரத்திலே இருந்த வேளையிலே அவனுக்கு சரியான நண்பர்கள் இருக்கவில்லை. வந்தவர்கள் எல்லாம் கடன்பட்டவர்களும் முறுமுறுக்கிறவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட நண்பர்கள் தான் அந்த இடத்துல வந்தார்கள். ஆனாலும் கூட அவர்களை இவன் மாற்றினானே தவிர அவர்களால் இவனை மாற்ற முடியவில்லை. ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகள், எந்த மனுஷன் கர்த்தரையே நோக்கி தன்னுடைய சூழ்நிலைகள் மத்தியிலே கூட கர்த்தரையே நோக்கி அங்கே அமர்ந்திருக்கின்ற வேளையிலே அவனு அவனுடைய வாழ்க்கை அங்கே மற்றவர்களை தொடும். ஹல்லேலூயா. அவன் மற்றவர்களை மாற்றக்கூடியவனாக இருப்பான். ஹல்லேலூயா. பாருங்கள், வேதத்திலே நாங்கள் பார்க்கின்ற வேளையிலே அங்கே ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு மனைவி மூலம் ஒரு கணவன் என்ன செய்கிறான்? பரிசுத்தமாக்கப்படுகிறான். அதே போல பரிசுத்தமுள்ள ஒரு கணவனால் மனைவி என்ன செய்கிறாள்? பரிசுத்தமாக்கப்படுகிறாள். ஹல்லேலூயா. ஆனா அப்படின்னா அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே உம் தேவன் தேவனை நோக்கி அமர்ந்திருக்கின்ற வேளையிலே ஹல்லேலூயா, அங்கே அவர்களுடைய வாழ்க்கையிலே பாருங்கள், அங்கே மாற்றங்கள் வரும். இங்கே இங்கே வேதத்திலே சொல்லுகிறார், என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது. ஸ்டில். ஹல்லேலூயா. பாருங்கள், அமர்ந்திருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் பாருங்கள், சில வேளை நீங்கள் பீச் பக்கம் போவீர்களாக இருந்தால் அங்கே சில நேரங்களில் அலைகள் குமுறி கொண்டு வரும். ஒரு சில பீச்சுகளிலே நான் போயிருக்கிறேன், அலைகள் குமுறி குமுறி வரும். சில இடங்களிலே பார்த்தால் அது அந்த அலைகள் அடங்கி அமைதியாக அந்த தண்ணீர் போய்கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. அப்படின்னா தான் அங்கே தாவீது இருபத்தி மூன்றாவது சங்கீதத்திலே சொல்லுகிறார், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஆடுகள் என்ன செய்யுமான்னு சொல்லி சொன்னால், இந்த குமுறி பாய்ந்து செல்லுகின்ற தண்ணீர் ஓட்டத்திலே தண்ணீர் குடிக்க மாட்டாது, அமர்ந்த தண்ணீர்ல தான் அது தண்ணீர் குடிக்க முயற்சி பண்ணும். ஹல்லேலூயா. அதே போல்தான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் தேவனை நோக்கி பார்ப்போமாக இருந்தால் மட்டும்தான் நமக்குள்ளே ஒரு அமர்ந்திருக்கிற ஒரு ஸ்டில்னஸ் இருக்கும். ஹல்லேலூயா. தேவனை நோக்கி பார்த்தால் மட்டும்தான். அல்ல அநேக நேரங்களிலே இந்த திருச்சபை ஊழியங்கள் அப்படிப்பட்ட காரியங்களிலே நான் என்னுடைய இருதயம் சஞ்சலப்படுகின்ற வேளையிலே அன்புக்குரியவர்களே, நான் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க தொடங்குவேன். ஹல்லேலூயா. ஜெபித்தாது காலையில பார்க்கின்ற வழியில் ஒரு பரம சந்தோஷம், ஒரு பரம அமைதி, அந்த ஒரு ஒரு விதமான ஹல்லேலூயா, ஒரு விதமான உலகத்தையே ஜெயித்து விட்டோம் என்கிற மாதிரி ஒரு உணர்வு நமக்குள்ளே இருக்கும். ஹல்லேலூயா. அதைத்தான் அவர் சொல்லுகிறார், அவரால் என் ரட்சிப்பு வரும், வேறு ஒருவராலும் ரட்சிப்பு வராது. வடக்கிலேயோ கிழக்கிலேயோ மேற்கிலேயோ தெற்கிலேருந்து ரட்சிப்பு வராது. ஹல்லேலூயா. தேவன் நிலை மட்டும்தான் என்னுடைய ரட்சிப்பு வரும்னு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த இந்த சங்கீதங்களை நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஜெபத்திலே நீங்கள் இதை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஹல்லேலூயா. ஜெபம் என்று சொல்லி சொன்னால் இவ்வளவு நேரம் ஜெபிக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். சில பேருடைய ஜெபங்கள் ஒரு ஐந்து நிமிஷத்துக்கு மேலே போக முடியாது. ஹல்லேலூயா. ஐந்து நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம், அது ஆண்டவரே அதை செய்யும், இதை செய்யும், அதை செய்யும், இதை செய்யும், அதோட முடிந்து விட்டது. அப்படி அல்ல. ஹல்லேலூயா. வேத வசனத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் ஹல்லேலூயா, அந்த ஜெபம் நமக்கு ஒரு பெரிய ஆறுதலா இருக்கும். ஆண்டவரே சொல்லுகிறார், நீங்கள் என்னிலும் என்னுடைய வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்க கேட்டுக்கொள்வது எதுவோ அதை நான் தருவேன். ஆகவே ஜெபத்துக்கு வார்த்தைகளை நாங்கள் பிரயோகிக்க வேண்டும், வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. சில பேர் ஜெபிக்கின்ற வழியில எனக்கு கஷ்டமா இருக்கும். ஹல்லேலூயா. அந்த பாருங்கள், ஆண்டவர் சொல்றார், மலையை பார்த்து பேசன்னு தான் சொல்றார். ஹல்லேலூயா. மலையை பற்றி பேசாத. சில பேர் அதுக்குள்ளே இருக்கிற ஜனங்கள்கிட்ட தோண்டி தோண்டி பார்ப்பார்கள், அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை எடுத்து ஜெபிப்பது வழக்கமா இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆனால் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா, வேத வசனங்களை நம்முடைய வாழ்க்கையில எடுத்து ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவரே அப்பா, தாவீது உம்மை நோக்கி ஆண்டவரே அப்பா பார்க்கின்றது போல, உம்மை நோக்கி ஜெபிக்கின்றது போல, அன்பான ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஐயா. இந்த சூழ்நிலையை ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறேன். ஆண்டவரே என்னுடைய ரட்சிப்பு உம்மால வருகிறது. ஹல்லேலூயா. அடுத்தது அவன் சொல்லுகிறான், அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலவுமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. பாருங்கள், இதே மாதிரியான ஒரு வார்த்தை சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றுல சொல்லப்படுகிறது. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிற ஆஹ் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, நான் நம்பி இருக்கிறேன், நீர் என் தேவன் என்று சொல்லுவேன். அப்பொழுது அவர் வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். ஹல்லேலூயா. பாருங்கள், சாதாரணமான ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்களை செய்ய விரும்புகிறார். அதை விட எங்கள் பரமபிதா நன்மையானவைகளை தருகிறது அதிக நிச்சயம் அல்லவோ என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்படி அவன் சொல்லுகிறான், அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அதிகமாக அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. ஆண்டவரிடத்தில் நோக்கி நாங்கள் ஜெபிக்கலாம். ஆண்டவரே நீரே என்னுடைய கன்மலை, நீரே என்னுடைய ரட்சிப்பு, என் உயர்ந்த அடைக்கலம். ஆண்டவரே, நான் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை ஐயா. ஆண்டவரே, இந்த சூழ்நிலையை நான் அசைக்கப்பட போவதில்லை ஆண்டவரே. ஹல்லேலூயா. பவுலுக்கு எப்படி ஆண்டவரே அவனுடைய அந்த கப்பல் பிரயாணத்தில் ஹல்லேலூயா நீர் அவனோடு கூட இருந்து அவனை மாத்திரமல்ல அவனோடு கூட வந்தவர்கள் எல்லோரையும் தப்புவித்தீர். அதே போல ஆண்டவரே, நீர் இந்த சூழ்நிலையிலே கூட என்னை தப்புவிக்க போதுமானவர், என்னை வழிநடத்த போதுமானவர். ஹல்லேலூயா. நான் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை. அடுத்த வசனம் பாருங்கள். அவன் முதல் ரெண்டு வசனங்கள்ல ஆண்டவரை நோக்கி அவன் சொல்லுகிற காரியம். அடுத்தது அவனுக்கு தீங்கு செய்தவர்களை குறித்து அவன் சொல்லுகிறான். ஹல்லேலூயா. தனக்கு தீங்கு செய்தவர்களை குறித்து சொல்லுகிறான். அது மட்டுமல்ல, அங்கே நாலாவது வசனத்திலே கூட அவனுடைய மேன்மையிலிருந்து அவனை தள்ளும்படிக்கு அவர்கள் ஆலோசனை பண்ணி அபத்தம் பேச விரும்புகிறார்கள். தங்கள் வாயினால் ஆசீர்வதித்து தங்கள் உள்ளத்தில் சபிக்கிறார்கள். ஹல்லேலூயா. பாருங்கள், நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. உனக்கு விரோதமா உருவாக்கப்படும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகிறது. ஹல்லேலூயா. கடந்த வாரத்தில் இதை குறித்து நான் சொன்னேனோ எனக்கு ஞாபகத்துக்கு வரவில்லை. ஒரு ஊழியக்காரருடைய ஒரு சாட்சியை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த ஊழியக்காரர் சொல்லுகிறார் எப்படி என்று சொல்லி சொன்னால், அவர் ஊழியத்தை ஆரம்பித்த வேளையிலே அன்புக்குரியவர்களே, அங்கே அவர் ஞாயிற்றுக்கிழமையிலே அவர் கதவை கூட திறந்து விட மாட்டாராம், ஜன்னலை திறந்து விட மாட்டாராம். அப்படி அங்கே வே வேத வசனத்தை மற்றவர்களுக்கு ஒரு கெடுதலும் இருக்காதபடி அவர் வேத வசனத்தை பகுத்து போதிப்பாராம். அப்பொழுது பாருங்கள், அந்த பக்கத்திலே இன்னும் ஒருவர், ஒரு போலீஸ் அதிகாரி, அந்த பக்கத்திலே அவர் ஒரு மேலதிகாரியா இருந்திருக்கிறார். அவர் அந்த பக்கத்திலே ஒரு வீட்டிலே அவர் தங்கி இருந்திருக்கிறார். அப்போ அவர் இவர்கள் சர்வீஸ் நடந்து கொண்டிருக்கிற வேளையிலே அவர் வந்து சொன்னாராம், அந்த ஊ- ஊழியக்காரோட பேச வேண்டும் என்று. அப்போ அந்த உதவியாளர் சொன்னாராம், இப்பொழுது பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார், அவர் வந்ததுக்கு அப்புறம் நான் சொல்லுகிறேன் என்று. அப்பொழுது இந்த மேலதிகாரி சொன்னாராம், இந்த இடத்துல நீங்க ஊழியம் செய்ய கூடாது, ஊழியம் செய்ய முடியாது, ஏனென்றால் உங்களுடைய காரியங்கள் எனக்கு பயங்கர அந்த இடராயிருக்க, தொந்தரவா இருக்கிறது, அதனுடைய நீங்கள் இந்த இடத்திலே ஊழியம் செய்ய முடியாது, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இடையிலே நீங்க இந்த இடத்தை விட்டு போய்விட வேணும்னு சொல்லி, நான் நான் யார் தெரியுமா, நான் ஒரு மேலதிகாரின்னு சொல்லி வேற பயமுறுத்தி இருக்கிறார். ஆனபடி அந்த ஊழியக்காரர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், தனக்கும் மனதுக்குள்ள அவர் ஒரு இளம் ஊழியர், ஆஹ் வெளிநாட்டிலே படித்து விட்டு வந்து ஆஹ் நம்முடைய தேசத்திலே ஊழியம் செய்த ஒரு தேவ மனுஷன். அதனுடைய அவருக்கு பயங்கர வேதனையா, யாரிடம் சொல்லவும் முடியாது, இளம் ஊழியர். அது மட்டும் போல சபை அப்பொழுதுதான் ஆரம்பித்த புதுசு. அப்போ ஆண்டவரிடத்துல சொன்னாராம், ஆண்டவரே ஐயா இந்த பாரத்தை நான் உம்முடைய கரத்துல கொடுக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, இவர் சொன்ன காரியங்களை உம உமக்குத்தான் நான் இதை வெளிப்படுத்துறேன்னு சொல்லிவிட்டு அவர் இப்போ தூங்க போயிட்டாராம். அந்த ராத்திரியிலே சொல்ல முடியாத அளவு மழையா அடித்து மழை பெய்கிறதா. ஹல்லேலூயா. அவர் சொல்ற அந்த அந்த மழை பெய்தால் அந்த மழை வெள்ளம் தன்னுடைய கழுத்தளவுக்கு அந்த மழை வெள்ளம் வருமாம். அப்படி ஒரு மழை அந்த நாளிலே அந்த ராத்திரி நேரத்திலே மழை அடி தோய்ந்தது. ஹல்லேலூயா. அதுக்கு பிற்பாடு பாருங்கள், அடுத்த வாரத்திலே இவர் ஆஹ் வந்து சர்வீஸை நடத்தினார். அப்பொழுது அந்த பகுதியிலிருந்து ஒரு ஒரு விசுவாசி வருகிறவராம். அவரிடத்தில் இவர் கேட்டிருக்கிறார், அந்த சகோதரனை எங்க காணவில்லை, என்ன நடந்ததுன்னு சொன்ன வேளையிலே அவர் சொன்னாராம், உங்களுக்கு தெரியாதா, அன்றைக்கு அந்த மழை அடித்து பெய்து வீடுகளுக்குள்ளே எல்லாம் மழை வெள்ளம் வந்துட்டது. ஆனபடியெல்லாம் அவர் அந்த நாளிலேயே அந்த வீட்டை காலி பண்ணி விட்டு ஓடிவிட்டாராம். ஹல்லேலூயா. அனுடைய அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, தேவனை நோக்கி அமர்ந்திருக்கிற ஒரு மனுஷனுக்கு ஹல்லேலூயா தேவன் அவன் பக்கத்திலே இருந்து அவன் அசைய விடாதபடி அவனை காத்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. ஆனபடி அவன் சொல்லுகிறான் எப்படி என்றால், ஐந்தாவது வசனத்தை, ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்து நான் நம்புகிறதா அவராலே வரும். அப்போ அவன் கிலேசப்படுகின்ற வழியில, வேதனைப்படுகின்ற வழியில, துக்கப்படுகின்ற வழியில, துக்கம் அடிக்கடி அடிக்கடி வந்து அழுத்துகிறது அவனை. அப்போ அவன் சொல்லுகிறான், என் ஆத்துமாவே, என் உயிரே என்று சொல்லவில்லை, என் சரீரமே என்று சொல்லவில்லை, ஆத்துமாவே. அதான் ஆத்துமாவிலே அந்த அந்த இருதயத்தில் அவ்வளவு வேதனை, அந்த உணர்வுகள், ஹல்லேலூயா, அந்த ஃபீலிங்கள், அது மட்டுமல்ல அந்த சிந்தனை மண்டலங்களில் வருகின்ற காரியங்கள், குழப்பங்கள், அதன் மத்தியிலே அவன் சொல்லுகிறான், தானே தனக்கு சொல்லுகிறான். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காரியத்தை நாங்கள் வாலிப பிள்ளைகளை சொல்லி கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்மை நாமே ஆறுதல் படுத்த வேண்டும், நாமே நமக்கு சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. என்னுடைய ஒரு சகோதரி, நான் முன்பு சொன்னேன் தெரியல, என் சகோதரி ஒருத்தி சொல்லுவாள், அந்த அவர்கள் அந்த அந்த விரதங்கள் அப்படி இருப்பார்கள். அப்போ அந்த சகோதரி சொல்லுவாள் என்னன்னு சொல்லி சொன்னால், ஆஹ் தன்னுடைய சரீரத்துக்கு தான் சொல்லுவாள், இன்றைக்கு உனக்கு சாப்பாடே இல்லை, இந்த சாப்பாடு தர மாட்டேன் என்ற உடனே அந்த சாப்பாடு பசி எங்க போறதுன்னு தெரியான்னு சொல்லுவாள். ஹல்லேலூயா. ஆனபடியால் பாருங்கள், நீங்க சரீரத்துக்கு நீங்க கட்டளை இடுங்கள். இந்த சரீரம் நீங்கள் அல்ல, உங்களுக்குள்ளே ஒரு ஆவி மனுஷன் இருக்கிறான், அவன் தான் நீங்கள். ஹல்லேலூயா. அப்போ நீங்கள் சொல்லுகின்ற வேளையில அந்த சரீரம் கீழ்ப்படும், அந்த ஆத்துமா கீழ்ப்படியும். ஹல்லேலூயா. ஆவி மனுஷன் சொல்லுகின்ற வேளையிலே அந்த ஆத்துமா கீழ்ப்படியும். ஹல்லேலூயா. நீங்கள் உங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். தாவீது கூட பாருங்கள், சிக்லாக்ல அவன் அங்கே இந்த வந்தவர்கள் எல்லாம் கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்களும் தானே. அவர்கள் வந்து அந்த இடத்திலே அந்த அமலேக்கியர் இவர்களுடைய மனைவி பிள்ளைகளை கொண்டு போய் விட்டார்கள் சொல்லி சொல்லி அங்கே அவனோடு கூட இருந்தவர்கள் தாவீதை நோக்கித்தான் கல்லெறிந்தார்கள். ஹல்லேலூயா. கல்லெறிய முற்பட்டார்கள். ஹல்லேலூயா. நான் சொல்லுவது அதிகமாய் என்ன, நம்முடைய ஊர்ல ஒரு பழமொழி சொல்வார்கள், செல்லும் செல்லாதற்கு செட்டியார் என்று. ஹல்லேலூயா. எல்லா பிரச்சனையும் ஒரு மனுஷன்லயே கொண்டு வந்து பூத்துவது உலக வழக்கம். ஹல்லேலூயா. இவர்களால் தான், இவர்களால் தான். அது அந்த ஆதாம் ஏவாளுடைய காரியத்திலிருந்து வந்தது. ஹல்லேலூயா. ஆதாம் இவள் தான் என்றான், இவள் இவள் சொன்னால் அது சர்ப்பம் என்று. ஹல்லேலூயா. எப்படி ஒரு ஒரு சாட்டியது அந்த ஏதேன் தோட்டத்திலே அது தொடங்கி விட்டது. ஹல்லேலூயா. உன்னாலே உன்னாலே உன்னாலே, கணவன் மனைவி கூட கணவன் உன்னாலே என்பவன், மனைவி உன்னாலே என்பவன், இப்படி பிரச்சனை தொடங்கும். ஹல்லேலூயா. ஆனபடி நான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆஹ் சிக்லாக்கிலே பாருங்கள், அவனை நோக்கி கல்லெறிய முற்படுகின்ற வேளையிலே தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். ஹல்லேலூயா. ஆனபடி அன்றைக்கு வாலிப பிள்ளைகளுக்கு இந்த சங்கீதங்களை பாடமாக்க சொல்லி சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு. நான் நம்புகிறது அவரால் வரும். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, எனக்கு விடிவு வரும், எனக்கு வெளிச்சம் வரும், இந்த வேதனை மாறும், இந்த சூழ்நிலை மாறும், இந்த கடன் மாறும், இந்த பொருளாதார காரியங்கள் மாறும், எனக்கு வேலை வரும், என் பிள்ளைகளுக்கு ஏற்ற திருமணம் நடக்கும். ஹல்லேலூயா. இந்த இந்த வருஷத்திலே எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். என் ஆண்டவர் அற்புதம் செய்கிற தேவன், அங்கே செங்கடலை பிளந்தவர், யோர்தானை பிளந்தவர். ஹல்லேலூயா. அங்கே தன்னிடம் வந்த ஒவ்வொருவரையும் அவர் சுகமாக்கின தேவன். அவர் ஒருவரையும் புறம்பே தள்ளுகிறது இல்லை. அவர் என் அப்பா, அவர் என்ற தகப்பன், அவர் எனக்கு ஆண்டவர், அவர் அவர் வல்லமுள்ள தேவன். ஹல்லேலூயா. இப்படி நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் உங்களுக்குள்ளேயே அவருடைய மேன்மையை, அவருடைய மகிமையை நீங்கள் சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். அந்த நேரத்திலே கூட நீங்கள் அதிகமா பாடல்களை பாடலாம். ஹல்லேலூயா. பாட்டுகள் வந்து உங்களுடைய ஆத்மாவை என்ன செய்யும்? ஆறுதல் படுத்தும், ஆவியை ஆறுதல் படுத்தும். ஒரு சில பாடல்களை திருப்பி, நான் சில வேளை காலையில என்ற சூம் பிரேயர்ல சில பாட்டுகளை திருப்பி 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 பாடுவேன். ஹல்லேலூயா. திருப்பி திருப்பி பாடுகின்ற வேளையிலே இந்த இந்த ஆவி அடங்கும், அந்த ஆத்துமா அமைதியாகும். ஹல்லேலூயா. அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. பாருங்கள், இதே வசனத்தை இரண்டாவது வசனத்திலே சொல்கிறான், அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. அதே வசனத்தை ஆறாவதுல சொல்லுகிறார் எப்படி என்று சொல்லி சொன்னால், ஹல்லேலூயா, அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. அடுத்து சொல்கிறார், என் ரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது, பிழலான என் கன்மலையும் என் அடைக்கலம் தேவனுக்குள் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதுக்கு அதன் மத்தியில் எனக்கு நேரங்கள் அதிகமாய் போய் கொண்டிருக்கிறார். நம்முடைய சுருக்கமாய் முடிக்கிறேன். ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். ஜனங்களுக்கு அவர் ஒரு ஆறுதல் சொல்லுகிறார். தான் ஆறுதல் எப்படி தான் ஆறுதலை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஹலே சாட்சி மிகவும் முக்கியம். ஹல்லேலூயா. பாருங்கள், சாட்சியாகிய ஒருவன் என்ன செய்தான்? தான் அடைந்ததையும் கண்டதையும் கேட்டதையும் சொல்லாமல் இருக்கக்கூடாது, பாவம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எப்படி நீங்கள் வெளியிலே வந்தீர்கள், ஹல்லேலூயா, அதே போல மற்றவர்களை நாங்கள் அங்கே தேற்றி அவர்களை எழுப்ப வேண்டும். ஆனால் ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறது. அடைக்கலம், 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 அடைக்கலம். அவரே எனக்கு, அவரே என் ஆண்டவர். ஹல்லேலூயா. ஆனபடியா கீழ் மக்கள் மாயையும் மேல் மக்கள் பொய்யுமாமே. தராசிலே வைக்கப்பட்டால் அவர்கள் எல்லோரும் மாயையிலும் லேசானவர்கள். ஹல்லேலூயா. அதாவது பாருங்கள், அவன் சொல்லுகிறான்னு சொல்லி மாயையில் லேசானவர்கள் என்று இந்த ஆங்கில பைபிள்ல சொல்லப்படுகிறது. அது வந்து ஒரு அவர்கள் வந்து ஒரு புகையை போல போய் விடுவார்கள். ஹல்லேலூயா. புகை பாருங்கள், கொஞ்ச நேரம் இருக்கும், அது காற்றிலே மறைந்து விடும். அதே போல இந்த ஜனங்கள், ஹல்லேலூயா, இவர்கள் மாயையிலும் லேசானவர்கள். கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருங்கள், ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மேல் வைக்காதீங்கள். தேவன் ஒரு தரம் விளம்பினார், ரெண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையது என்பது ஆண்டவர் ஒருக்கா சொல்லிவிட்டார். ஹல்லேலூயா. நான் உன்னை விடுதலை ஆக்குவேன், நான் உன்னை விட்டு விலகுறதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ இப்பொழுது இருக்கிறதை விட ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவாய். ஹல்லேலூயா. நீ வலது புறத்தில் இடது புறத்தில் இடங்கொண்டு பெருக்கமடைவாய். உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கிறார். உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும். கற்பத்தின் கனிகள் கைட்டு செய்யும் வேலைகளிலே தேவன் ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. ஆனப்படி நான் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நல்லவர். அவர் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் நாங்கள் பயப்படுவோம். ஹல்லேலூயா. இந்த வேளையிலே செபிப்போம். அன்புள்ள தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே, இந்த வேளையிலும் உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து அவர்களை வழிநடத்தும்படி செபிக்கிறோம். நீரே எங்களுடைய நம்பிக்கை அப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஆமேன், ஆமேன். God bless you.
amen.